Hi friends, welcome to T N P S C Academy. So இந்த வீடியோவில் நாம் T N P S C Group four twenty twenty five வந்து எப்படி அப்ரோச் பண்ணனா நம்ம எக்ஸாமில் வந்து ஃபுல் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நம்ம குரூப் டூலேயே வந்து பார்த்துருப்போம். ஸோ குரூப் டூவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழை வந்து நல்லாவே படிச்சிருந்தாலும் ஸோ ஒரு சில கொஷின்ஸ் வந்து நம்மளால் வந்து ஆன்சர் பண்ண முடியல. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிச்சும் வந்து எந்த எந்த கொஷினுக்கு எந்த ஆப்ஷன் அப்படின்னு ஆப்ஷனில் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு நம்மளுக்கு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணலாம்? சரிங்களா? ஸோ நமக்கு வந்து இன்னொன்று என்ன பார்த்திங்கன்னா, ஸோ கன்ஃபியூஸ் ஆகாமல் படிக்கணும். So at the same time சிலபஸும் நம்ம கவர் பண்ணணும். சரிங்களா? ஸோ நமக்கு தெரியும் சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு டுவெல் புக்ஸ். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து சிறப்பு தமிழ். சரிங்களா? ஸோ இந்த டைம் தான் வந்து குரூப் டூ குரூப் டூ ஏல வந்து ஒரு சில கொஷின் வந்து அவுட் ஆஃப் கொஷின் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது டிகிரி ஸ்டாண்டர்ட்ன்றதுனால வந்து நமக்கு அவுட் ஆஃப் கொஷின்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணும். ஸோ குரூப் ஃபோர் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவலுன்றதுனால நமக்கு வந்து சிக்ஸ் டு டுவெல் புக்ஸும் சிறப்பு தமிழ் புக்ஸும் நியூ அண்ட் ஓல்ட் புக்ஸை வந்து நம்ம கவர் பண்ணாலே வந்து நம்ம பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து எப்படி படிக்கலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம T N P S C Group ஃபோரில் நம்ம ஹண்ட்ரட் மார்க்ஸ் ஃபுல்லாகவே நம்ம எப்படி ஸ்கோர் பண்ணலாம்? சரிங்களா? ஸோ ஹண்ட்ரட் மார்க்ஸும் ஸ்கோர் பண்ணுறது வந்து ஈஸி தான். சரிங்களா? ஸோ அது வந்து நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் லெவல் வந்து கரெக்டாக இருக்கணும். சரிங்களா? ஸோ நம்ம சிக்ஸ் டு டுவெல் புக்கை படிச்சிட்டோம், சிறப்பு தமிழை படிச்சிட்டோம், ஸோ எல்லாமே வந்து படிச்சிட்டோம், டெஸ்டஸும் வந்து நம்ம ப்ராப்பராக அட்டன் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் ஜஸ்ட் வந்து கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து ப்ராப்பராக, சரிங்களா? ஸோ சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு டெஸ்டஸை கம்ப்ளீட் பண்ணணும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ரிவிஷன். ஸோ இந்த மூணும் வந்து ப்ராப்பராக இருந்தாலே நம்ம வந்து மார்க்ஸை ஸ்கோர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ நம்ம வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து எப்படி ஈஸியாக ஸ்கோர் பண்ணலான்னா, ஸோ நமக்கு வந்து மூணு மெத்தட் இருக்குது. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஸோ ப்ளஸ் நமக்கு வந்து சிக்ஸ் டு டுவெல் புக்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்கணும். ஸோ அட்லீஸ்ட் வந்து நம்ம நோட்ஸாவது இருக்கணும். ஸோ சிக்ஸ் டு டுவெல் வந்து பார்த்தீங்கன்னா நியூ அண்ட் ஓல்டு. சரிங்களா? நியூ புக்கும் ஓல்டு புக்கும் வந்து நம்மக்கிட்ட இருக்கணும். So new and old books வந்து நம்மக்கிட்ட இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதெல்லாம் படித்தாச்சு, சிக்ஸ் டு டுவெல்லும் படித்தாச்சு, சிறப்பு தமிழ் எல்லாமே வந்து முடிச்சாச்சு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா டெஸ்டஸ் வந்து ரைட் பண்ணணும். சரிங்களா? ஸோ டெஸ்டஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு படித்ததை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பண்ணியிருக்கோமா அப்படின்றதுடைய நம்ம செல்ஃப் அனாலிசிஸ் எங்கே பண்ணுவோம்னா நம்ம டெஸ்ட்டில் தான் வந்து நமக்கு தெரியும். சரிங்களா? டெஸ்ட் முடிச்சதும் வந்து நமக்கு ப்ராப்பராக நம்ம எக்ஸாம் வரத்துக்குள்ளே ரிவிஷன் எடுத்துட்டாலே நம்ம எக்ஸாமில் வந்து நல்ல ஃபுல் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? அட்லீஸ்ட் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் எடுத்துடலாம். சரிங்களா? ஸோ மிஸ் ஆகக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ மார்க்ஸ் தான் மிஸ் ஆகும். சரிங்களா? ஸோ அதுவும் இந்த டைம் வந்து நம்ம மிஸ் ஆகாமல் எப்படி படிக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து நான் த்ரீ மெத்தட்ஸ் வந்து சொல்ல சொல்ல போகிறேன். சரிங்களா? ஸோ அந்த த்ரீ மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மெத்தட். ஸோ இந்த த்ரீ மெத்தடில் உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வைஸ் படிக்கிறது. சரிங்களா? ஸோ சிலபஸில் இருக்கக்கூடிய part A, part B, next வந்து பார்ட் சி. சரிங்களா? ஸோ நான் வந்து சிலபஸ் வைஸ் வந்து நான் சிக்ஸ் டு டுவெல் புக்ஸை வந்து கவர் பண்ணிடுறேன் அப்படின்னு வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் கேட்டகரிஸ் வந்து இருப்பீங்க. சரிங்களா? ஸோ இது ஒரு மெத்தட். ஸோ செகண்ட் மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, so six to twelve books. சரிங்களா? புக்கில் இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அட்டை டு அட்டை நான் படிச்சுட்டேன். சரிங்களா? So six to twelve plus வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்துடைய சிறப்பு தமிழ், அட்வான்ஸ் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா படிச்சிடுறேன் அப்படின்ட்டு ஒரு கேட்டகரைஸ். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேர்டு என்னென்னா, ஸோ தேர்டு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஈஸியான மெத்தட். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சிலபஸை கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ இன்னொன்று பார்த்திங்கன்னா புக்கை கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ இதுவும் ரெண்டுமே இல்லைன்னா ஸோ என்ன பண்ணலான்னா, ஸோ தேர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ சிலபஸும் நமக்கு வந்து கவர் ஆகணும். அட் the same time வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு டுவெல்லும் வந்து நாம் கவர் பண்ணணும். சரிங்களா? ஸோ இது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஸோ நம்ம நமக்கு வந்து தெரியும். ஸோ கொஷின்ஸ் எங்கெல்லாம் கேட்குறாங்க, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம் பார்ட்டு. சரிங்களா? ஸோ இலக்கணம் வந்து பார்த்திங்கன்னா கொஷின் கேட்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் எங்கே கேட்குறாங்கன்னா செய்யுளில் வந்து கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ தேர்டு எங்கன்னா உரைநடை. ஸோ உரைநடை. ஸோ இந்த மூணு பார்ட்டில் தான் நமக்கு வந்து கொஷின் வருது. சரிங்களா? ஸோ நீங்கள் சிலபஸ் எடுத்துட்டாலும் ஸோ சிலபஸ் எடுத்துட்டாலும் இந்த மூணு பார்ட்டு தான் வந்து படிக்க போகிறீங்க. சரிங்களா? ஸோ என்னென்னா டாபிக் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு டுவெல் புக்ஸை வந்து நம்ம எடுத்துட்டாலும் ஸோ இதை தான் நம்ம வந்து லெசன் வைஸ் வந்து படிக்க போகிறோம். இலக்கணம் இருக்க போது, செய்யுள் இருக்க போது, உரைநடை இருக்க போது. சரிங்களா? ஸோ நம்ம வந்து இந்த மெத்தடை வந்து படித்தா, சரிங்களா? ஸோ இலக்கணம் ஃபஸ்ட்டு படித்து முடிச்சிட்டா, ஸோ இலக்கணத்தில் வந்து குரூப் டூவில் ஃபார்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கு. ஸோ வந்து இலக்கணம் வந்து இம்பார்ட்டண்ட்டாக வந்து ப்ளே பண்ணுறீங்க. சரிங்களா? ஸோ நம்ம இலக்கணம் ஃபஸ்ட்டு, செய்யுள், அதுக்கப்புறம் உரைநடை. சரிங்களா? ஸோ நியூ புக்லேயும் ப்ளஸ் ஓல்டு புக். சரிங்களா? So new book and old book ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இலக்கணம், சரிங்களா? இலக்கணம் ப்ளஸ் செய்யுள், ஸோ ப்ளஸ் உரைநடை. ஸோ இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு டுவெல் புக்ஸ். சரிங்களா? நியூ அண்ட் ஓல்டு. சரிங்களா? நியூ புக் அண்ட் ஓல்டு புக்லேயும் வந்து நம்ம நம்ம எங்கே என்ன படிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சிட்டாலே போதும். சரிங்களா? ஸோ இதை தெரிஞ்சு இதுக்காக. சரிங்களா? ஸோ செய்யுள், இலக்கணம், உரைநடை இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ சிக்ஸ் டு டுவெல் புக்ஸில் வந்து எங்கே இருக்குது, என்ன படிக்கணுன்ற வேர் டு ஸ்டடி வந்து நான் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுறேன். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இலக்கணம் வேர் டு ஸ்டடி, செய்யுள் வேர் டு ஸ்டடி, உரைநடை வேர் டு ஸ்டடி. சரிங்களா? நியூ அண்ட் ஓல்ட் புக் ரெண்டுமே வந்து கவர் பண்ணிடுவோம். சரிங்களா? சிக்ஸ் டு டுவெல்ல. சரிங்களா? ஸோ நம்ம எப்படி படிக்கணும், ஸோ இந்த மெத்தடில் வந்து நீங்கள் படிச்சிங்கன்னா ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாரிட்டி வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து இலக்கணத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், செய்யுள் படிச்சுட்டோம், செய்யுள் ஸ்ட்ராங்காக இருக்கும், உரைநடையும் நம்ம படிச்சிருக்கோம், உரைநடையும் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருப்போம் அப்படின்ற ஒரு உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிடும். சரிங்களா? ஸோ அப்போது இந்த மெத்தடை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ அப்கமிங் வீடியோஸில் வந்து நமக்கு வந்து கிளாஸஸும் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எயிட் மந்த்ஸ் டெஸ்ட் பேட்சும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து போயிட்டுருக்கு. சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஸோ நம்ம அகாடமியில் வந்து பார்த்திங்கன்னா எயிட் மந்த் கோர்சஸ் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் கோர்சஸ். சரிங்களா? டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து போட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ அதனுடைய வீடியோ லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வந்து பாருங்கள். டெஸ்ட்டுடைய ஷெடியூலும் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம வேர் டு ஸ்டடி இலக்கணம் ப்ளஸ் செய்யுள் அண்டு உரைநடை. சரிங்களா? பார்க்கலாம். ஸோ இந்த மெத்தடில் வந்து படித்தா நம்ம கன்ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸை மிஸ் பண்ணாமல் இருக்க ஸோ கிளாஸஸ் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். Thank you friends.